Tube Tamil வணக்கம். சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத் இறக்கவில்லை, அவருடைய விமானம் விபத்தை சந்திக்கவில்லை. அவர் நலமாக ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் இறங்கியிருக்கின்றார். அவருக்கு அவருடைய மனைவி மற்றும் குடும்பத்தினருக்கு ரஷ்யா அரசியல் அடைக்கலம் வழங்கி இருப்பதாக கடைசி செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவிலிருந்து டஸ் செய்தி ஸ்தாபனம் இதை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அரசு உத்தியோகபூர்வமாக இதை இன்னும் ஊர்ஜிதம் செய்யவில்லை. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜை லாவ்ரோவ் ஆசாத் சிரியாவிலிருந்து வெளியேறிவிட்டார் என்று கூறியிருந்தார். அவர் முதலாவதாக ரஷ்யாவினுடைய விமானப்படை விமானத்தளம் சென்று அங்கிருந்து விமானத்தில் புறப்பட்டவர் திடீரென அவருடைய விமானம் you turn எடுத்து திரும்பி மறைந்து விட்டது. இதன் பின்னர் என்ன நடைபெற்றது என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவருடைய விமானம் சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய அபாயம் இருந்தது. இதனால் மிக சக்தி வாய்ந்த விமானத்தில் அவர் தப்பி இருக்கின்றார். ரஷ்யா மாஸ்கோவை சென்றடைந்திருக்கின்றார். இப்படி அரசியல் அதிகாரம் இழந்த உக்ரைனுடைய அதிபர் விக்டர் ஜனுகோவிச் முதல் பலர் இப்பொழுது தங்கி இருப்பது ரஷ்யாவில் தான். பத்தோடு ஒன்று பதினொன்று, அட அத்தோடு இது ஒன்று என்று அவருக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்குவது ரஷ்யாவிற்கு அப்படியொன்றும் கடினமான வேலை அல்ல. இது முதல் கட்டமாக நடைபெற்றிருக்கின்ற விவகாரம். இரண்டாவதாக அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் சிரியாவில் ஒரு நல்லாட்சி மலரும் என்றும் அடுத்த வாரம் அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுக்குழு சிரியா செல்லும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதுவரை காலமும் சிரிய மக்கள் அனுபவித்து வந்த சர்வாதிகார ஆட்சி முடிவடைந்தது முதலாவது வெற்றி என்றும், இரண்டாவதாக அங்கு எல்லா சிறுபான்மையின மக்களும் பாதுகாக்கப்படக்கூடிய ஓர் மேல்மட்ட அரசு, தற்காலிக அரசு அமைக்கப்படும், அங்கு ஜனநாயகம் மலர்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும், அமெரிக்கா அதற்கு துணை இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய விமானங்கள் I S அமைப்பின் இலக்குகளின் மீது சிரியாவில் குண்டு வீசி இருக்கின்றன. எழுபத்தி ஐந்து வரையான இலக்குகள் தாக்குதல் நடைபெற்றது. ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய பஷார் அல் ஆசாட்டும், அவர் இங்கிலாந்தில் படித்தவர், கண் வைத்தியராக படித்தவர், அவரும் அவருடைய மேலை நாடுகளினால் விரும்பப்படுகின்ற மேலை நாட்டு கலாச்சாரத்தில் பழகிய அவருடைய மனைவியும் மூன்று பிள்ளைகளும் இப்பொழுது ரஷ்யாவில் இருக்கின்ற நிலையில் ஜோ பைடனுடைய இந்த கருத்தானது ஆயுததாரிகளினுடைய பலவேறு குழுக்களில் சிறு சிறு குழுக்கள் தட்டி வீழ்த்தப்பட போகின்றன. அதனால் தான் I S இலக்குகளின் மீது எழுபத்தி ஐந்து இலக்குகளின் மீது கடந்த இரவு அமெரிக்க விமானங்கள் குண்டு வீசி தாக்கி இருக்கின்றன. இருந்தாலும் I S பின்வாங்கியதாக இல்லை, தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. எதற்காக I S மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த வேண்டும்? இப்பொழுது அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்ற H T S I S அமைப்பினுடைய கிளை பிரிவு தான். I S அமைப்பை உருவாக்கிய அல் பக்காடியில் இருந்து வந்தவர் தான் இப்போதைய தலைவர். இருந்தாலும் இவர்கள் பிரிந்து கொண்ட காரணத்தினால் I S அமைப்பினுடைய அதிகாரம் சிரியாவில் வரக்கூடாது என்று அமெரிக்கா நினைக்கின்றது. இரண்டாவதாக, குர்டிஸ்தானியர்கள் வடபுல சிரியாவில் பல பகுதிகளை கைப்பற்றி முன்னேறிக் கொண்டு இருக்கின்றார்கள். இவர்கள் மீது துருக்கியினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. துருக்கியினுடைய பரம எதிரிகள் குர்டிஸ்தானியர்கள். குர்டிஸ்தானியர்களுக்கு அதிகாரம் வரக்கூடாது என்பதில் துருக்கிய அதிபர் உறுதியாக இருக்கின்றார். கடைசியாக எஞ்சுவது எச் டி எஸ் என்கின்ற துருக்கிய அதிபரனுடைய ஆதரவு பெற்ற அமைப்பு அதிகார கட்டிலுக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நிலைமை இன்னொரு பக்கமாக இஸ்ரேலுக்கு வயிற்று கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலிய விமானங்கள் சிரியாவில் இருக்கின்ற ஆயுத களஞ்சியங்கள் மீது நேற்றிரவு கடுமையான குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தின. ஏனென்றால் இந்த ஆயுத களஞ்சியங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுத குழுக்களிடம் அகப்படுமாக இருந்தால், ஜிஹாத் குழுக்களிடம் அகப்படுமாக இருந்தால் அதிநவீன ஆயுதங்கள் ஒன்று, இரண்டாவது ரசாயன ஆயுதங்கள் அங்கு இருக்கின்றன, உயிரியல் மோசமான ஆயுதங்கள் இருக்கின்றன. இவற்றை அவர்கள் கைப்பற்றி விடுவார்களாக இருந்தால் இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையாக மாறிவிடும் என்பதனால் இஸ்ரேல் இவற்றை குண்டு வீசி தகர்த்து கொண்டு இருக்கின்றது. அந்த தகர்ப்புகள் நடைபெறுகின்ற வேளையிலே அமெரிக்காவினுடைய தலைநகரில் முக்கியமான உரையாடல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. சிரியாவில் இருக்கின்ற நச்சு ஆயுதங்கள் எல்லாவற்றையும் உடனடியாக செயலிழக்க செய்ய வேண்டும், இல்லையேல் பெரும் ஆபத்தாக மாறிவிடும் என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. இதற்கான நிபுணர் குழுவினர் புறப்பட்டு விட்டார்கள் என்பது இன்னொரு செய்தியாகும். இந்த நிலையில் கோலோன் குன்று பகுதி சிரியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே சிக்கலான இடம். அந்த இடத்தில் ஒரு பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற பாதுகாப்பு அரணை இஸ்ரேல் உடனடியாக ஏற்படுத்தி தன்னுடைய படைகளை நிறுத்தி இருக்கின்றது. சமகாலத்தில் ரஷ்யா ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு விவகாரத்தை கொண்டு சென்றிருக்கின்றது. முன்னர் சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் அதிகாரத்தில் இருந்த பொழுது அவர் சர்வாதிகாரி என்கின்ற பிரச்சனையில் கோலோன் குன்று பகுதி சிரியாவிற்கு சொந்தமானது, இஸ்ரேலுக்கு எழுதப்பட்டது. இனிமேல் அதை நீக்க வேண்டும், உடனடியாக பாதுகாப்பு சபையை கூடி அதை விவாதித்தல் வேண்டும். சிரியாவில் ஒரு ஜனநாயக அரசு வருமாக இருந்தால் எதற்காக கோலோன் குன்று இஸ்ரேலிடம் இருக்க வேண்டும் என்கின்ற பிரேரணையை ரஷ்யா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு கொண்டு செல்லுகின்றது. இந்த இடத்தில் சிரியாவில் ஜனநாயகம் மலருகின்றது என்றால் அது எவ்வடிவில் வளரப்போகின்றது என்பது ஒரு கேள்வி. இப்போதைய அதிகார சக்திகள் எச் டி எஸ் ஜனநாயகத்திற்கு பழக்கப்பட்டவர்கள் அல்ல. இருந்த பொழுதிலும் அவர்களிடம் சிறிய மாற்றம் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் உர்சுலா வோன் டெர் லேயன் மிக மோசமான, மிக நயவஞ்சகமான, படு பாதகமான ஒரு சர்வாதிகாரியாகிய ஆசாட் தொலைத்து கட்டப்பட்டது ஐரோப்பாவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்றும், ஐரோப்பாவிலிருந்து சகல உதவிகளும் சிரியாவிற்கு செல்லும் என்றும், சிரிய மக்கள் இனி ஜனநாயக சுதந்திர வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் உதவுவதற்கு தயார் என்றும் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் சிரியாவில் ஜனநாயகம் மலர்வது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் ஜனநாயகம் மலர்வதற்கு துணையாக அமைய போகின்றது. அமெரிக்கா அதற்கு சகல வழிகளிலும் உதவியாக நிற்கும் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுடைய குரல் பதிவாகி இருக்கின்றது. அவர் அவசரமாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு சபையை கூட்டி இது தொடர்பாக பேசியிருக்கின்றார். குர்டிஸ்தானியர்கள் மீது துருக்கி நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது மாத்திரமல்லாமல் குர்டிஸ்தானிய நகரமாகிய டல் ட்ரைபேக் துருக்கிய ஆயுததாரிகளினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. எச் டி எஸ் குர்டிஸ்தானியர்களுக்கு இடையே மோதல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குர்டிஸ்தானியர்கள் துருக்கியினுடைய எதிரிகள் என்பதனால். இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய உயர்மட்டம் எச் டி எஸ் ஆயுததாரிகளுடன் தொடர்பு பட்டு தங்களுடைய விமானப்படை தளங்களை அழிக்க வேண்டாம் என்றும் ஜனநாயக ரீதியான ஒரு பேச்சுக்கு வருவோம் என்றும் பேசியிருக்கின்றார்கள். சிரியாவில் ஜனநாயக ரீதியான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு தாம் தயாராக இருக்கின்றோம் என்றும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. ஜனநாயக ரீதியான பேச்சுவார்த்தையை நீங்கள் நடத்துவது சரி, இத்தனை ஆண்டு காலமாக பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யாவுடைய தாக்குதலின் பின்னதாக ஆசாட்டினுடைய சர்வாதிகார ஆட்சி நிலவிய பொழுது அங்கிருந்து தப்பியோடிய மக்கள் அவர்களுடைய எதிர்காலம் ஜனநாயக ஆட்சி பற்றி எதுவுமே பேசாமல் உங்களுடைய இராணுவம் வந்திறங்கி ஆப்பிரிக்காவிற்கு செல்லும் வரையில் இதை ஒரு தளமாக பாவிக்கும் வரை மௌனமாக இருந்த உங்களுக்கு இப்பொழுது புதிதாக எங்கிருந்து வந்திருக்கின்றது ஜனநாயகம் பற்றிய பேச்சு என்ற கேள்வியை எச் டி எஸ் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிரிய மக்களுக்கான வாய்ப்புகள் மலரப் போகின்றது, பாதுகாப்பான மத்திய கிழக்கு மலரப் போகின்றது. ஆனால் I S அமைப்பு போன்ற சிறு குழுக்கள் உருவாகி கலவரத்தையும் உள்நாட்டு போர்களையும் ஏற்படுத்துவதை அனுமதிக்க முடியாது, அவர்கள் மீது தாக்குதல் நடைபெறும் என்று அமெரிக்க அதிபர் அறிவித்திருக்கின்றார். சிரியாவில் இருக்கின்ற அத்தனை குழுக்களும் இனிமேல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வரையறுக்கப்பட்ட சட்டங்களின் கீழ் தான் வேலை செய்ய வேண்டுமே அல்லாமல் அதற்கு மாறாக தாங்கள் நினைத்தவாறு தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்கின்ற வேலை செய்தால் அமெரிக்கா தாங்காது என்றும் ஜோ பைடன் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது லெபனான், சிரியா, இஸ்ரேல் ஆகிய மூன்று நாடுகளிலும் பிரச்சனை முடிந்தது, இனி அமைதி நிலவப் போகின்றது என்று கூறியிருக்கின்றார். ஆசாட்டினுடைய வீழ்ச்சி என்பது I S அமைப்பு, அல் கொய்தா போன்ற பழைய பயங்கரவாத அமைப்புகளினுடைய மீள் உருவாக்கத்திற்கான துணை அல்ல என்பதை நீங்கள் புரிய வேண்டும் என்றும் ஜோ பைடன் தெரிவிக்கின்றார். எங்களுக்கு தெரிகின்றது I S அமைப்பு மீண்டெழ முயற்சிக்கின்றது என்பது, ஆனால் நாங்கள் அதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்பது அமெரிக்கருடைய குரலாகும். அமெரிக்காவினால் பயங்கரவாதி என்று பட்டம் கட்டப்பட்டு பத்து மில்லியன் டாலர்கள் அவருடைய தலைக்கு விலை வைத்த அமெரிக்கா இப்பொழுது அவரையே அதிகார கட்டலுக்கு கொண்டு வருவதும் நேற்றைய பயங்கரவாதி இன்றைய தியாகியாக மாறுவதும் உலக அதிசயங்களில் ஒன்றாக இருப்பதையும் இன்று எழுதுவதற்கு உலகில் யாரும் இல்லை. இதுவரை நடைபெற்று முடிந்த போரில் தொள்ளாயிரம் பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். நூற்றி முப்பத்தி எட்டு பேர் பொதுமக்கள், முன்னூற்றி எண்பது சிரிய படைகள் மரணமடைந்திருக்கின்றார்கள், முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு ஆயுததாரிகள் மரணமடைந்திருக்கின்றார்கள். அதேவேளை ரஷ்யா ஆசாட்டுடன் தமக்கு பதினைந்து வருட உறவு என்றும் அவரை பாதுகாப்பது தமது கடமை என்றும் கூறியிருக்கின்றது. ஹயத் தஹ்ரீர் அல் ஜாம் அமைப்பினுடைய தலைவர் தமது வெற்றி இஸ்லாமிய தேசியத்தின் வெற்றி என்று முழங்கியிருக்கின்றார். நயவஞ்சகமான ஆசாட்டினுடைய சரிவு இனி துவேசமில்லாத, வெறுப்பில்லாத, அரசியல் துஷ்பிரயோகம் இல்லாத, குடும்ப ஆட்சி இல்லாத அரசொன்றை உருவாக்குவதற்கான முயற்சியாகும். அதை சிரியாவில் உருவாக்க இருக்கின்றோம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருப்பது லெபனான், சிரியா போன்ற நாடுகளுக்கான ஒரு மறுமலர்ச்சியாக இருக்கின்றது. எச் டி எஸ் தலைவர் முகமது அல் ஜலானி இப்பொழுது டமாஸ்கஸில் நிற்கின்றார். அமெரிக்க உயர்மட்டம் டமாஸ்கஸில் நிற்கின்றது. இவர்கள் இருவரும் ஒரே இடத்தில் நிற்கின்றார்கள் என்றால் நேற்றைய எதிரிகள் இன்றைய நண்பர்கள். அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்கின்ற நம்ம கவுண்டமணி கதையாகத்தான் அமெரிக்காவினுடைய கதையும் இருக்கின்றது என்பதுதான் இதனுடைய தொகுப்பாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.